Saudi Arabia Madinah ல மஸ்ஜிதின் நபவியில் நம்ம இருந்த அந்த கடைசி நிமிடங்கள், எவ்வளோ நாள் எவ்வளோ மணி நேரம் இருந்தாலும் போதும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைப்பே வராத அந்த இடத்துல இருந்து நாம நாளைக்கு ஊருக்கு போகிறோம், இப்போ இருக்கக்கூடிய இந்த நிமிடங்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும் நம்மளால, நாளைக்கெல்லாம் நம்ம ஊருக்கு கிளம்பிட்டு இருப்போம் அப்படின்னு நினைக்கும் போது அதை எப்படி வேர்ட்ஸால சொல்றதுனே தெரில. அவ்வளோ கனத்த இதயமா இருந்தது. ஊர்ல இருந்து வர எல்லாருமே இந்த ஒரு நாளை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம அங்கிருந்து வந்திருக்கோம், இங்க இவ்வளோ நாள் இருப்போம், கண்டிப்பா ஒரு நாள் போய் தான் ஆகணும், நம்மளோட நேட்டிவ்க்கு போய் தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருமே ஃபேஸ் பண்றது தன்னோட ஹஸ்பண்டை மிஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். எனக்கு ஒரு பக்கம் ஹஸ்பண்ட், ஒரு பக்கம் நபி அவர்கள் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த Madina மண், ரெண்டையுமே விட்டு பிரியறதுக்கு மனசே இல்லை. ஆனா இங்க இருந்து நான் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணியிருக்கேன். நிறைய காசு பணத்தோடையும் இங்க வந்தே ஆகணுங்கிற கனவோடையும் பல பேர் இருக்கும்போது இது எதுவுமே இல்லாம இறைவன் என்னை கூட்டிட்டு வந்து இங்க நிறைய விஷயத்த கத்து கொடுத்துருக்கான். எப்படி தனியா சர்வை பண்றதா இருக்கட்டும், எப்படி எல்லா விஷயத்தையுமே வந்து ஃபேஸ் பண்றது, தாங்கிக்கிறது அப்படிங்கிறதுல இருந்து அதை தாண்டி இஸ்லாம் பத்தியும் நமக்கு தொழுகிறோம், நம்ம குரான் ஓதுறோம், அதை தாண்டி இன்னுமே நிறைய விஷயம் இருக்கு. அதை நேர்ல பார்த்து இங்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு நடந்திருக்காங்க, இங்கெல்லாம் வந்து இந்தந்த விஷயம் நடந்திருக்கு, இங்க போர் நடந்திருக்கு, இங்க அவங்களுடைய சகாபாக்களோட நேரத்தை செலவழிச்சிருக்காங்க, இங்க அவங்களோட மனைவியோட இருந்திருக்காங்க, இது அவங்களுடைய வீடு, இதை இங்க அடக்கம் பண்ணிருக்காங்க, இந்த மண்ணில் நடந்த அவங்களுடைய வாழ்க்கை பயணம், இப்படி எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண்ணால பார்க்கும்போது அது இன்னுமே நம்மளுக்கு நிறைய ஒரு புது அனுபவத்தை கொடுக்குது. இது மூலயமா நம்மளோட மனசுல இருக்கிற நிறைய அழுக்குகள் கூட வந்து அது மறைஞ்சு போகுது. காரணம் இந்த மதீனாவுடைய மண்ணுடைய மகிமையா என்னவோ தெரியல. நிறைய பேரு இங்க வந்தா கண்டிப்பா அவங்க மனசால நிறைய விஷயங்களை மாத்திப்பாங்கன்னு நம்புறேன். ஸோ அல்லாஹ் இந்த பாக்கியத்தை எல்லாருக்குமே கொடுக்கணும். நான் துவா செஞ்சுக்கிறேன், நீங்களும் துவா செஞ்சுக்கோங்க. எனக்கு பள்ளியை விட்டு வெளியில போறதுக்கு மனசே இல்லை. 3 மணி நேரத்துக்கு மேலவே தொழுது துவா செஞ்சுட்டு உள்ளே உட்காந்துட்டேன். இன்னொன்று, நான் ரவுத்தா பெர்மிட்காக ரொம்பவே ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. 2-3 பேர் மொபைலில் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். பட் எனக்காக அப்பாயின்மெண்ட் கிடைச்சிரும்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்க, பட் கிடைக்கவே இல்லை. அது வேற மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என் ஹஸ்பண்ட் தான் பேசிகிட்டே இருந்தாங்க, நீ கவலைப்படாத, நீ எங்கேருந்து துவா கேட்டாலும் சலாம் சொன்னாலும் இறைவன் பார்த்துட்டே இருப்பான், எல்லாமே ஒன்று தான், எல்லாமே நல்லது தான், நீ இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. க்ரீன் கலர் டோமு பார்த்துக்கிட்டே Alhamdulillah சாப்பிட்டோம். அது வந்து நைட்டு 3 மணி அப்போது பஜர் முடிச்சுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நைட்டு ஃபுல்லுமே பள்ளியில தான் இருந்தோம். பள்ளியை சுற்றி பக்கத்துலலாம் போயிட்டு பள்ளியிலேயே தான் இருந்தோம். ஸோ Alhamdulillah தொழுகை முடிச்சுட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். அது கிளம்பும்போது தான் இன்னுமே ரொம்ப கஷ்டம். நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு கத்தி அழுக ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் சொன்னது, Alhamdulillah வந்தீங்க, 3 உம்ரா முடிச்சிட்டிங்க, மறுபடியும் வரதான் போறீங்க, எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மனசை தேத்தி கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அங்கேருந்து கிளம்புனதெல்லாம் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். அஸ்ஸலாமு அலைக்கும்.